அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது ஒரு அதிசய சிவனாலயம். இந்த சிவாலயத்துல அப்படி என்ன அதிசயம் கேட்டீங்கன்னா, இந்த சிவனாலயம் கடலுக்கு அடியில உள்ளது. ஒரு குறிப்பிட்ட நேரத்துல மட்டும் கடல் உள்வாங்கி இந்த சிவாலயத்தில் உள்ள சிவனை நம்ம தரிசிக்க முடியும். மற்ற நேரத்துல அந்த சிவாலயம் கடலால மூடப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சிவாலயத்துல பாண்டவர்கள் பூஜையும் பண்ணியிருக்காங்க. அதற்காக 5 லிங்கங்கள் இந்த இடத்துல உள்ளது. இந்த சிவாலயம் அமைஞ்சுள்ள இடம் குஜராத் பாவ் நகர்ல அருகில் உள்ள ஒரு கடற்கரை. அந்த கடற்கரையோட பேர் கோலியாத். இந்த இடத்துலதான் இந்த சிறப்புமிக்க கடல் உள்ளது. அந்த கடல்ல தான் உலக சிறப்புமிக்க நிஷ்கலங்கேஸ்வரர் சிவாலயம் உள்ளது. இந்த ஆலயம் கடற்கரையில இருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. தினந்தோறும் பகல் 1 மணி முதல் இரவு 10 மணி வரை மட்டும் கடல் உள்வாங்கி நம்ம கடல்ல உள்ள சிவனை வழிபட ஏதுவா இருக்கும். மத்த நேரத்துல கடலுக்குள்ளார இந்த சிவாலயம் காணப்படும். இந்த ஆலயத்தோட கல் கொடிமரம் சுமார் 20 முதல் 30 அடி உயரம் இருக்கும். இதுவரை எவ்வளவோ புயல்கள் வீசி இருந்தாலுமே இதுல எதுவுமே சேதமடையாமல் இருக்கு. பகல் 1 மணி வரைக்கும் நீங்க பாத்துட்டீங்கன்னா கடல் நீர் மட்டம் கிட்டத்தட்ட இந்த கொடிமரத்தோட உச்சியவே தொடுற அளவுக்கு உங்களுக்கு கடல் நீர் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கடல் நீர் உள்ள போய் நீர் மட்டம் குறைய ஆரம்பிச்சு இரு புறமும் கடல் நீர் விலகி சிவனை வழிபட ஏற்படுத்தி கொடுக்கும். கடல் நீர் மட்டும் குறைய குறைய பக்தர்கள் மெதுவா கடலுக்குள்ளார போய் சிவனை வழிபட்டுட்டு மீண்டும் கரை நோக்கி திரும்பிடுவாங்க. நம்ம நாட்டுல இப்படி ஒரு அதிசயமான ஒரு சிவாலயமும் இருக்கு. நன்றி, வணக்கம்.